நரேந்திரருக்கு தொடக்கத்திலிருந்தே சில வினோதமான அனுபவங்கள் இருந்தன. சில நேரங்களில் அவர் ஒரு புதிய இடத்திற்குச் செல்லும்போதோ அல்லது ஒரு புதிய மனிதரை சந்திக்கும்போதோ அந்த இடமும் மனிதரும் அவருக்கு ஏற்கனவே அறிமுகமானதாக தோன்றும். அந்த இடத்தைப் பற்றிய நுணுக்கமான தகவல்கள், அங்கிருக்கும் அறைகள் அல்லது அங்குள்ள மனிதர்கள் பேசப்போகும் விஷயங்கள் என அனைத்தும் அவருக்கு முன்கூட்டியே தெரிந்திருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். இது ஏதோ தற்செயலாக நடக்கும் நிகழ்வு அல்ல. மாறாக அங்கே நடக்கப் போகும் அடுத்தடுத்த காட்சிகள் அவரது மனக்கண்ணில் நிழலாடும். இதை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேனே, இவரிடம் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேனே என்று அவர் தமக்குள்ளேயே சிந்திப்பார்.
ஒரு மகாமுனிவர் அல்லது ரிஷி பூமிக்கு இறங்கி வரும்போது அவர் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவே வருகிறார். ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு முன்பு எப்படி அதன் வரைபடம் முழுமையாக தயார் செய்யப்படுகிறதோ, அதேபோல அந்த ரிஷி தனது வாழ்நாள் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிட்டிருக்க வாய்ப்புண்டு. அவர் கண்ட அந்த முன்னோட்டக் காட்சி அவர் மனித உருவில் உலவும்போது, ஆழ்மனதிலிருந்து விழிப்பு நிலைக்கு வரும்போது டேஜாவூ போன்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. அறிவியல் ரீதியாக காலம் என்பது நேர்கோட்டில் நகர்வதாக நாம் கருதுகிறோம். ஆனால் தியான நிலையில் உள்ள ஒரு ரிஷிக்கு காலம் என்பது ஒரு முழுமையான வட்டமாகத் தெரியும். அவருக்கு இறந்த காலமும் எதிர்காலமும் நிகழ்காலமாகவே இருக்கும். எனவே அவர் செல்ல வேண்டிய இடங்களையும் சந்திக்க வேண்டிய மனிதர்களையும் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் போன்றோர் ஏற்கனவே ஒரு திரைப்படத்தை பார்ப்பது போல பார்த்திருப்பார். அந்த பதிவுகள் நரேந்திரரின் மூளையில் நினைவு அலைகளாக இருப்பதால் புதிய இடங்கள் கூட அவருக்கு பழகியதாக தெரிகின்றன. அந்த ரிஷியின் ஒரு பகுதிதான் நரேந்திரராக பிறந்தது என்று குருதேவர் குறிப்பிடுகிறார். மூலப்பொருள் ரிஷி அங்கேயே இருக்கும்போது அதன் ஒரு பகுதி நரேந்திரர் இங்கே செயல்படுகிறது. ஒரு கணினி திரையில் நடப்பதை அதன் சர்வர் ஏற்கனவே அறிந்திருப்பதைப் போல நரேந்திரரின் செயல்கள் அனைத்தும் அந்த ரிஷியின் முன்கூட்டியே திட்டத்தின்படிதான் நடக்கின்றன. நாம் ஒரு சுற்றுலா செல்வதற்கு முன்பு அதைப் பற்றி பலமுறை கற்பனை செய்கிறோம். நிஜமாக அந்த இடத்திற்கு செல்லும்போது நமக்கு ஏற்படும் அதே சிலிர்ப்புதான் நரேந்திரருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் சாதாரண மனிதர்களாகிய நமக்கு அது கற்பனை. நரேந்திரரை போன்ற சித்தர்களுக்கு அது தரிசனம்.